சில நடிகர்கள் நடிப்புல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, சில நடிகர்கள் நடனத்துல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, சில நடிகர்கள் ஸ்டைல்ல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஆனா ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் இது மூணுலயும் திறமையா இருப்பாங்க. தமிழ் சினிமால பல நடிகர்களுக்கு நடனம் வராததால நடிப்புல மட்டுமே கவனம் செலுத்தினாங்க. அப்படி எந்தெந்த நடிகர்கள் நடனமே தெரியாம சினிமால கால் பதிச்சாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் ராமராஜன். இவர் நடிச்ச பல படங்கள் இருநூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு. அதுல எந்த படத்துலயுமே அவர் நடனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. டைரக்டர் டான்ஸ் ஆட சொன்னா நடந்தே சமாளிச்சிருவாரு. நடிகர் பாக்யராஜ் டான்ஸ் ஆட தெரியாம வெற்றி பெற்றவர்கள்ல இவரும் ஒருத்தர். இவருடைய படங்கள்ல டான்ஸ் ஆட முயற்சி செஞ்சிருப்பாரு. ஆனா அது பார்க்கறதுக்கு உடற்பயிற்சி மேற்கொள்றது போல இருக்கும். இதனாலேயே பாக்யராஜ இன்னைக்கு வரைக்கும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நடிகர் Aravind Swamy action hero, best villain, chocolate boy இப்படி எல்லா ரோல்லையும் நடிக்க தெரிஞ்சவருக்கு டான்ஸ் ஆட தெரியாது. இவர் நடிச்ச புதையல்ங்கிற படத்துல டான்ஸ் ஆடி இருப்பாரு. ஆனா அது எடுபடாததுனால அதை தொடர்ந்து எந்த படத்துலயும் டான்ஸ் ஆடல. நடிகர் சேரன். இயக்குனர், நடிகர்னு பல திறமைகளை கொண்டுள்ள சேரனுக்கு டான்ஸ் ஆட தெரியாது. மாய கண்ணாடின்ற படத்துல டான்ஸ் ஆட ட்ரை பண்ணி அதன் பிறகு டான்ஸ் ஆட ஆசையவே விட்டுட்டாரு. நடிகர் சசிகுமார். ஆரம்பத்துல இயக்குனரா வலம் வந்த இவரு இப்ப ஹீரோவா மட்டும் நடிச்சிட்டு இருக்காரு. இவர் நடிச்ச பிரம்மன், வெற்றிவேல் படங்கள்ல இவரோட டான்ஸை பார்த்து ரசிகர்கள் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இதனால சசிகுமார் சுதாரிச்சுக்கிட்டு கிராமத்து படங்களையே சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. நடிகர் விமல். களவாணிங்கிற மாபெரும் வெற்றி படத்துக்கு அப்புறம் வேற எந்த படத்துலயுமே தன்னோட திறமையை நிரூபிக்கல. இவரோட டான்ஸை பார்த்து பல நடிகைகள் இவர் கூட டான்ஸ் ஆடவே சம்மதிக்கல. ஒரு காலகட்டத்துல இவரோட படங்கள் மாசத்துக்கு ரெண்டு முறையாவது ரிலீஸ் ஆயிரும். இப்ப சுத்தமா மார்க்கெட்டில இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நடிகர் விஜய் ஆண்டனி. சலீம், பிச்சைக்காரன் போன்ற படங்களோட வெற்றியை தொடர்ந்து யமன்கிற படத்துல டான்ஸ் ஆட ட்ரை பண்ணிருப்பாரு. ஆனா அவருடைய டான்ஸ் மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணல. நடிகர் மிர்ச்சி சிவா. இவர் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு, மசாலா கஃபே போன்ற வெற்றி படங்களை கொடுத்தாரு. இவருக்கும் டான்ஸ் சுட்டு போட்டாலும் வராது. வணக்கம் சென்னை படத்துல சீரியஸா டான்ஸ் ஆட ட்ரை பண்ணியிருப்பாரு. ஆனா அது கேலியும் கிண்டல்லையும் முடிஞ்சிருச்சு. நடிகர் விதார்த். டான்ஸே ஆட தெரியாத விதார்த் தன்னோட யதார்த்த நடிப்பின் மூலம் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. டான்ஸே இல்லாம விசாரணை, குரங்கு பொம்மை போன்ற படங்கள் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. இதே போல பல நடிகர்கள் டான்ஸே தெரியாம தன்னோட நடிப்பை மட்டுமே நம்பி சினிமால காலத்தை ஓட்டுறாங்க.